மலையாளே தேசம் விட்டு மாறி தேசம் விட்டு எம்மா தேசம் விட்டு அவ விளையாடி வாராளே அம்மா வாராள ஆத்தா வாராள.
எல்லாரும் உட்காருங்க. மலையாளே தேசம் விட்டு அம்மா தேசம் விட்டு தாய தேசம் விட்டு விளையாட வாராளாம் தாய வாராள முப்புடாதி வாராள.
ஓடியா ஈராத்து காரியம்மா அம்மா காரியம்மா மாறி காரியம்மா அவ இருக்கங்குடி என் மாரியம்மா என் மூன்று முகம் என் கொண்டவளா முப்புறத்தை என் ஆண்டவளாம் என் அம்பிகையா அவ முப்புடாதி ஆடி வார ஓடி வாரா அம்மா ஓடி வாரா அம்மா ஓடி வாரா.
எல்லாரும் உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க, எல்லாரும் பார்க்கட்டும். வேலை நல்ல வேலையம்மா தாய வேலையம்மா உனக்கு வேலையம்மா முளைப்பாரி தேவியம்மா அக்கினி சட்டிக்காரி அரசுர் நங்க வாராள தாய வாராள எம்மா வாராள ஆதாளி போடுவாளாம் தாய போடுவாள எம்மா போடுவாள ஓடியா ஏ அரசுர் நங்க
உனக்கு வடக்க நல்ல விழுந்த சடை அம்மா விழுந்த சட தாய விழுந்த சட என் வடகடலும் நீராட எதற்கு வந்து என் விழுந்த சட ஏ தென்கடலும் நீராட என் மூன்று முகம் கொண்டவளாம் என் முப்புறத்த என் ஆண்டவளாம் என் அகிலத்தையே என் ஆண்டவளாம் ஏ சக்தி கொண்ட எம்மா அரசனங்க தாய அரசனங்க அவ ஆடி வர ஓடி வர அம்மா ஓடி வர தாய ஓடி வர
வீரப்பல்ல விரிசடையா தாய விரிசடையா அம்மா விரிசடையா வெற்றி கொண்டு திருமுகமா உனக்கு திருமுகமா தாய திருமுகமா ஆரவார சொருகாரி அம்பிகையே முப்புடாதி வாராளே வாராளம்மா தாயே வாராளம்மா தாயே வாராளம்மா முளப்பாரி தேவி வாரா இப்போ தேவி வாரா முளப்பாரி தேவி வாரா.
ஓடியா ஓடியா ஏ அரசனங்க உனக்கு தெற்கே வந்து விழுந்த சடை அம்மா விழுந்த சட தாய விழுந்த சடை அதன் கடலும் அநீராட மேக வந்து என் விழுந்த சட என் மேல்கடலும் அநீராட என் கோரப்பெல்லாம் என் கோரவாயா என் அரசனங்க என் மாரியம்மா என் எசக்கியம்மா என் மூன்று முகம் கொண்டவளாம் போறத்த ஏ ஆண்டவளாம் ஓடி வாரா அம்மா ஓடி வாரா தாய ஓடி வாரா அவ ஓடி வாரா அவ ஆதாளி போட்டு வாரா அம்மா போட்டு வாரா அவ போட்டு வாரா.
நாகலவும் பிறந்தவளாம் தாய பிறந்தவளாம் தாய பிறந்தவளா நாகராஜன் நாககன்னி தவ இருந்து பெத்த புள்ள முதலாவது முட்டையில தாய முட்டையில முப்புடாதி பிறந்திருக்கா தாய பிறந்திருக்கா இப்போ பிறந்திருக்கா.
நாகராஜ நாகக்கன்னி அவ பெற்ற மக்க அம்மா பெற்ற மக்க அட்டகாளி அவ 8 பேரும் வீர பல்லாம் ஏ விரியா ஏ விரித்தாடும் ஏ சடமுடியா ஏ முப்புடாதி ஏ அரசனங்க ஏ மாரியம்மா ஏ எசக்கி அம்மா ஏ பேச்சி அம்மா அவ ஆடி வாரா ஓடி வாரா அம்மா ஓடி வாரா அவ ஓடி வாரா.
ஓடியா வடகுத்தியால் அம்மா வாரா தாயே அம்மா வாரா தாய அம்மா வாரா வடகுத்தியா தாய்க்குத்தான் கேப்ப கூழு கேட்டுக்கிட்டு துள்ளு மாவு உனக்கு பானக்கரம் தாய பானக்கரம் வடகுத்தியா வார போது போடுங்கம்மா ஒரு குலவ தாய ஒரு குலவ தாய ஒரு குலவ வடகுத்தியா வாராளன்று தாய வாராளன்று அம்மா வாராளன்று.
எல்லாத்துக்கும் இளையவள்ளாம் அம்மா இளையவள்ளாம் தாய இளையவள்ளாம் ஏ ஈசனோட ஏ வாசலில ஏ வடமுகம் ஏ கொண்டவளா ஏ அம்பிகையே சக்தி வடகுத்தியா ஏ துள்ளு மாவு அம்மா உனக்கு இருக்கு தாய உனக்கு இருக்கு அம்மா உனக்கு இருக்கு.
ஓடியா பாடி வாரா தாய பாடி வாரா தாய பாடி வாரா ஆதாளி போட்டு வாரா தாய போட்டு வாரா வடகுத்திய போட்டு வாரா.
எம்மா ஊரெல்லாம் ஒந்தன் பேரு தாய ஒந்தன் பேரு எம்மா ஒந்தன் பேரு என் முப்புடாதி என் அரசனங்க என் வடகுத்தியா என் நாகம்மாளா என் வீரபாண்டி என் தீப்பாச்சி என் மாரியம்மா ஏ சத்தி கொண்ட தாய எசகி அம்மா ஊரெல்லாம் ஏ ஒந்தன் பேரு ஏ உலகமெல்லாம் ஏ ஒன்புகள்லாம் நாடெல்லாம் ஒந்தன் பேரு மாறி ஒந்தன் பேரு முப்புடாதி ஒந்தன் பேரு ஏ உலகமெல்லாம் ஒன்புகள்லாம் தாய ஒன்புகள்லாம் ஆத்தா ஒன்புகள்லாம் ஓடியா
ஓடியா ஓடியா தீக்குழியில் பிறந்தவளாம் தாய பிறந்தவளாம் தாய பிறந்தவளாம் தீப்பாச்சி மாரியம்மா பரவ கபடி பரவ கபடி மேலிருந்து தாய மேலிருந்து அம்மா மேலிருந்து பரவசமா வாராளம்மா தாய வாராளம்மா தீப்பாச்சி வாராளம்மா.
ஓடியா. அட்டகாளி 8 பேரும் ஆத்தா 8 பேரும் ஆடி வாரா ஓடி வாரா ஆதாளி இப்போ போட்டு வாரா.
போடு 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 போடு.
என் வேப்பங்குளே ஒரு கையில ஆத்தா ஒரு கையில திருப்பி பிரம்பும் அவ கப்பரையும் என் கையில் எடுத்து அவ வாராள. அவ ஆடி வாரா ஓடி வாரா ஏ ஓடி வாரா அவ ஓடி வாரா. என் முப்புடாதி என் வாசலில ஏ அட்டகாளி ஏ 8 பேரும் அவ ஆதாளி அவ போட்டு வாரா. வேலை நல்ல வேலை நல்ல வேலையம்மா உனக்கு வேலையம்மா அம்மா வேலையம்மா ஏ விளையாட இது சமயம் அம்மா இது சமயம் தாய இது சமயம்
வேலை நல்ல வேலையம்மா தாய வேலை நல்ல வேலையம்மா விளையாட சமயம் ஏ நாகலோக வட்டணத்து நாகராஜ நாககண்ணி பெற்றெடுத்த கண்மணியா அக்காதங்க எட்டு ஓடியா ஏ வாராளே வாராளே ஏ மூணு முகம் கொண்டவளா ஏ முப்போரத்த ஆண்டவளே ஏ சத்தி உள்ள முப்புடாதி ஏ முப்புடாதி வார ஏ தீபாச்சி மாரியம்மா ஏ அரசனங்க வாராள ஏ அம்பிகை ஏ வடக்குத்திய அட்டகாளி எட்டு பேரும் ஏ ஆதாளி போடுவாளா ஏ வடக்குத்திய வாராள ஏ புள்ள நல்ல எசக்கியம்மா ஏம்மா வேலை நல்ல வேலையம்மா விளையாட இது சமயம் ஏ ஓடி வர ஆடி வர ஏ ஆதாளி போடுவாளா ஏ வேலை நல்ல வேலையாச்சே ஏ விளையாட நேரமம்மா ஏ அப்பு ஏ வடக்குத்திய ஏ வடக்குத்தி அம்மாளுக்கு போடுங்கம்மா ஒரு குலவே பொன்னான மணிக்குலவே
அம்மா வேலையான வேலையம்மா உனக்கு விளையாட இது சமயம். ஏ நாகலோக பட்டணத்தில் ஏ நாகராஜ நாகக்கண்ணி ஏ பெற்றெடுத்த கண்மணிகள் ஏ அக்காதங்க 8 பேரும் ஏய் மாரியம்மா காளியம்மா ஏ மூன்று முகம் கொண்டவளே ஆவா முப்புறத்தை ஆண்டவளான் ஏ சக்தி கொண்ட முப்புடாதி ஏ முப்புடாதி மாரியம்மா ஏ தீப்பாச்சி மாரியம்மா ஏ சக்தி கொண்ட அரசனங்க ஏ அம்பிகையா வடக்குத்தியா ஏ அட்டகாளி 8 பேரும் அவ ஆதாளி போடுதாளா ஏ மாவிஷக்கி பூவிஷக்கி ஏ புள்ள நல்ல எசக்கியம்மா ஏ வேலை நல்ல வேலையம்மா விளையாட இது சமயம். ஏ வாரா ஓடி வாரா ஆதாளி போட்டு வாரா ஏ அப்பு சடக்காரி ஏ ஓடியா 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 அவ ஆட்டக்காரி சேட்டக்காரி ஏ அழகு உள்ள வடக்குத்தியா ஏ அம்பிகையா அரசனங்க அவ ஆதாளி போடுதாளா ஏ உன்ன போல தேவதைய நான் உலகத்துல பார்க்கலையா.
ஆட்டக்காரே சாட்டக்காரே ஏ ஓ ஓ
ஏ நாகம்மா மாரியம்மா ஏ மூன்று முகத்தழகி ஏ முப்புறத்தை ஆண்டவளா ஏ சக்தி கொண்ட வடக்குத்தியா ஆடி வாரா ஓடி வாரா ஆதாளி போட்டு வாரா.
ஆடி வார ஓடி வார ஆதாளி போடுவாளா உனக்கு வேலை நல்ல வேலையம்மா ஏ மூணு மூவாம் கொண்டவளா அம்மா முப்பூரத ஆண்டவளா ஏ சத்தி உள்ள முப்பூடாதே ஏ சத்தி உள்ள அரசனங்க ஏ அம்பிகையா நாக அம்மா ஏ தாயான வடக்குத்திய ஏ அம்பிகை ஈஸ்வரிய ஏ கட்டே பேச்சு நெட்டே பேச்சு ஏ காட்டுல உள்ள பேச்சு அம்மா நீங்க போடுங்க அம்மா ஒரு குலவே ஏ பொன்னான மணிக்குலவே ஏ வேறு பெற்ற பேச்சியம்மா ஏ பேச்சியம்மா நாகம்மா ஆடி வாரா ஓடி வர ஏ ஆதாளி ஓடுவாள இம்மா மூஞ்சி நல்ல கருக்களில முதச்சாம வேளையில அம்மா அந்தி நல்ல கருக்களில ஏமா அந்தி சாயும் நேரத்தில ஏ வடக்குத்திய வார ஏமா அட்டே காளி 8 பேரு ஏ தாயான எசக்கி ஏ கள்ளி கோப்ப ஒடிப்பாள எசக்கி கக்கத்தில இடுக்குவாள ஏ கொடிக்கல்லிய பிடுங்குவாள எசக்கி குழந்தையாக ஆக்குவாள ஏ இசக்கி அம்மா வாசலில ஏ சத்தி உள்ள அரசனங்க ஏ ஆதாளி போடுவாள ஏ அரசனங்க வாராள் என்று ஏ ஓடுங்கம்மா ஒரு குலவு ஏ பொன்னாலான மணிக்குலவு ஏ அப்போல சடையழகே ஏ ஆயிரம் சொல்லுவாங்க ஏ வாராளே வாராளே ஏ வடக்குத்தியா வாராளே பராசத்தே.
வேலை நல்ல வேலையம்மா ஏ மூன்று முகம் கொண்டவளாம் ஆவா முப்புறத்தை ஆண்டவளாம் ஏ சக்தி கொண்ட முப்புடாதி ஏ சக்தியான அரசனங்க ஏ அம்பிகையா நாகம்மாள ஏ தாயான மாரியம்மா ஏ அம்பிகையா ஈஸ்வரியா ஏ கட்ட பேச்சு நெட்ட பேச்சு ஆவா காட்டுவன பேச்சியம்மா ஏ போடுங்கம்மா ஒரு கொலவ ஏ பொன்னான மணி கொலவ ஏ பேரு பெற்ற பேச்சியம்மா ஏ பேச்சியோடு நாகம்மா ஏ ஆடி வார ஓடி வாரா அவ ஆதாளி போட்டு வாராள். உனக்கு மூந்தே கருக்கலில மொத்த சாம வேளையில உனக்கு அந்தி கருக்கலில என்ன அந்தி சாயும் வேளையில ஏ வடக்குத்தியா எசக்கியம்மா ஏ அட்டகாளி 8 பேரும் ஏ தாயான எசக்கியம்மா அவ கள்ளி கொப்ப ஒடிப்பாளாம். அவ கக்கத்தில இடுக்குவாளாம். அவ கொடிக்கள்ளிய புடுங்குதாள. அவ குழந்தையாக இடுக்குவாளாம். ஏ எசக்கி அம்மா வாசலில ஏ சத்தி கொண்ட அரசனங்க அவ ஆதாளி போட்டு வாரா. ஏ அரசனங்க வாராள் என்று ஏ போடுங்கம்மா ஒரு கொலவ பொன்னான மணி கொலவ ஏ அப்போ சடக்காரி அவ ஆயிரம் சர்வக்காரி ஏ வாராளே வாராள ஏ வடக்குத்தியா வாராள. ஓம் சக்தி.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.